மகா அவதார் பாபாவை தரிசிக்க வேண்டும் என்று எந்த ஒரு அன்பர் நினைத்து அவர் இமயத்தில் வந்து அமர்ந்து தியானித்து மகாவதார பாபாவுடைய காட்சி எனக்கு வேண்டும் என்று அவர் உள்ளம் உருக தியானத்தில் அமர்ந்தால் நான் நிச்சயமாக வந்து காட்சி தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். இதுவெல்லாம் நடக்குமா? மகாவதார் பாபா எத்தனை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர், அவர் இப்போது நமக்கு காட்சி தருவாரா சுவாமி? இது என்னால் நம்ப முடியவில்லை என்று ராதாகிருஷ்ணன்ஜி சொல்ல, why you are doubting it என்று யோகி கேட்க, இதில் எழுதப்பட்டவையெல்லாம் உண்மைகள். ஏன்னா யோகியிடம் ஒரு தன்மை உண்டு, மகாத்மாக்களுடைய வார்த்தைகளை வேத வாக்காக ஏற்கின்ற மனப்பாங்கை தான் நம்முடைய யோகி உருவாக்கினார். அவரும் அந்த ஸ்கிரிப்சர்ஸ், இங்கே இருக்கின்ற நம்முடைய பாரம்பரியமான நம்பிக்கைகளின் மீது, நூல்களின் மீது, நம்முடைய பக்தி இலக்கியங்கள், அதில் உள்ள வரிகள் எல்லாவற்றின் மீதும் பூரண நம்பிக்கை கொண்டவர் நம்முடைய மகான் yogi ramsuratkumar அவர்கள். Radhakrishna, why you are doubting it என்று சொல்லிவிட்டு அப்படி அப்படியாக.